Visualization. Visualization என்ன? காட்சி படமாக்குதல். நான் ஒரு விஷயத்தை செய்யும் போது அதை காட்சி படமாக்குறேன். என்ன மாதிரி காட்சி படமாக்குறேன்? நான் ஒரு வீடு கட்டணும், அந்த வீடு நான் எப்படி கட்ட போறேன், என்ன மாதிரி ஸ்கொயர் ஃபீட்ல கட்ட போறேன், என்ன மாதிரி அளவு வீடுல கட்ட போறேன், எங்கன ரூம் வரப்போகுது, எங்கன கார் பார்க்கிங் வரப்போகுது, எங்கன நான் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறேன், எதெல்லாம் எங்க கொண்டு வைக்க போறேன், காட்சி படமாக்குதல். என் வாழ்க்கையின் எதிர்கால கனவுகள் என்ன? நான் ஒரு நிலைக்கு வரும்போது என்னோட அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும். அந்த அடுத்த நிலை என்ன நிலையாக இருக்கும்? நான் இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில ஒரு சேல்ஸ் பர்சனா இருக்கேன், ஆஸ் ஒரு இன்சார்ஜா இருக்கேன், ஆஸ் அ மேனேஜரா இருக்கேன். ஒரு காலத்துல நானும் ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு முதலாளியாக ஆகக்கூடிய தன்மை எனக்குள்ள இருக்கு. அதை நான் காட்சி படமாக்குறேனா? அந்த காட்சி படமாக்கி அதை ஒரு உருவ நிலைப்படுத்துறானா? எத்தனை பேருக்கு தெரியும் justinbieber? மிகப்பெரிய பாடகர், மிகப்பெரிய ஒரு சிங்கர். அவர் என்ன பண்ணாரு? 11 வயசுல தான் நினைக்கிறாரு, இந்த உலகமே பிரம்மாண்டமாக, எப்படி இந்த உலகமே பிரம்மாண்டமாக தன்னை கையை அசைத்து என்ஜாய் பண்ணி அவரோட பேரை சொல்ற மாதிரி அந்த உற்சாக நிலையை அவர் பார்க்கிறாரு. கண்ணை மூடி அந்த கற்பனை உலகத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காரு. இது நடந்துட்டு இருக்கும்போது 22 வயசுல தான் மேடை ஏறி பரிசு வாங்கும் போது அது வெளிப்படையா சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, நான் 11 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை காட்சி படமாக்கினேன். நான் நினைச்சு பார்த்தேன், இந்த ஊரு, இந்த உலகம், இந்த சமூகம் என்னை சார்ந்து எல்லாரும் சேர்ந்து என்ன உயர்த்துற மாதிரியும், கைத்தட்டி என்னை ஆரோக்கியமா இது பண்ற மாதிரி, என்கரேஜ் பண்ற மாதிரியும் அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சது. அந்த உணர்வு நிலை எனக்கு கிடைச்சது. அந்த உணர்வுகளை கிடைக்கும் போது, காட்சி படமாக்கும் போது இன்னைக்கு நான் என்னால ஜெயிக்க முடிஞ்சுன்னு சொல்றேன். அப்ப எந்த லெவலுக்கு விஷுவலைசேஷனோட பவர் இருக்கு. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நீங்க உட்கார்ந்துட்டு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? என்னால ஒண்ணும் முடியாது, நான் அதுக்கு தகுதியற்றவன், நான் அந்த நிலையில இருக்கானா, எனக்கு அந்த சூழல் இருக்கா, எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, எனக்கு அப்படின்ற ஒரு கேள்வி ஞானத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போவே நான் சொல்றேன், அந்த கேள்வி ஞானத்துக்குள்ள வராதீங்க. என்னால முடியும்ன்ற மனநிலைக்கு வாங்க. இந்த உலகத்துல எல்லாம் செய்து முடிச்சு காட்டிட்டு போயிருக்காங்க தவிர நாம செய்யணும்னு நினைக்க தேவையில்லை. நமக்கு படமாக்கிட்டே போயிட்டாங்க எல்லாருமே. இன்னைக்கு ஒரு கோல் வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்னா, நான் தான் இந்த உலகத்துல இந்த பூமியில முதல் ஐஏஎஸ் ஆக போறேன்னா கிடையவே கிடையாது. கோடிக்கணக்கான மனிதர்கள், லட்சக்கணக்கான மனிதர்கள் எனக்கு முன்னாடி இந்த கோலை அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டாங்க. கரெக்ட் தானே? அப்ப அந்த எண்ணோட்டத்துல நம்ம பயணம் பண்ணும்போது என்னால அச்சீவ் பண்ண முடியுங்கிற அதுக்கான தகுதி மட்டும் தான் நம்ம வளர்த்துக்கணும்.
அந்த தகுதி நம்ம கிட்ட இருக்கா? தரம், குணம், திறமை, இந்த மூணும் நமக்குள்ள இருக்கா? இந்த மூணு நிலை இருந்துச்சுன்னா நம்மளால எந்த கோலையும் அச்சீவ் பண்ண முடியும். எல்லாரும் இன்னைக்கு உயர்நிலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு காரணம் அப்படின்னா அடிப்படையில அவங்க ஃபேஸ் பண்ண அந்த கஷ்ட நிலையில இருந்து தான் இன்னைக்கு ஒரு உயர்ந்த நிலையில வந்து நிக்கிறாங்க. அப்போ விஷுவலைசேஷன் பண்ணி பாருங்க, காட்சி படமாக்கி பாருங்க. உங்களுடைய எதிர்கால கனவு எதுவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, உங்களால சாதிக்க முடியும்.